பல்லாண்டுகள் வாழ்க. வந்தாரை வரவேற்பது தமிழர் மரபு. தமிழ் கொண்டாத அழகுமுறையோடு என வரவேற்று உங்களுக்கு வாழ்த்துக்கள் கொண்டு உங்களுடைய வாழ்வு என்றுமே அந்திகளை பின்வந்து அடுப்புகளை தான் வளர்ந்து தூங்கு முன்னே தாளை எட்டி துறைமுக நாளமாக மைந்தனை பெறுவதற்காக மண்ணால் மரத்தாலும் மாறி மாறி அடித்திட கிடைத்த பொருளையும் தன்மை ஒன்று உள்ள கொண்டு மகளை வாழ்க வாழ்கின்ற வரவேற்று வெளுக்காத பிள்ளையாக, குயவர் செய்யாத பானையாக, மலையில தன்னையாக வாழ்ந்து உலகத்தில் சரித்திரம் படிப்பதற்காக நான் உங்களை வாழ்த்து கூட வாழ்த்து இப்ப இப்பப்பட்ட வாழ்த்து என்று கூறுகிறேன்.
கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது நம்பி மகளே வாழ்கவே. அவனே நினைத்தான் கோதை வளர்த்தான்.
அப்பவே சொன்னார்ல.
ஆயிரம் கடவுள் நினைத்தான் மனதால் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது நம்பி மகளே வாழ்கவே. எதிர்பாரம் எங்கோ அழகான வீரை தான் வந்தராகம். எதிர்பாரம் எங்கும் பரமேகோ அழகான வீரை ஆனந்தராகம். எதிர்கால காத்து எது செய்யும் யாரு அறியாத அது தெய்வமெல்லாம் பாவை நீ கட்டி வைத்துக் கொண்டு வந்த வேலை அந்த பொட்டு வைத்து இங்கு வந்த காலை இன்னும் இல்லை அது இல்லை அம்மாலை. கடவுள் நினைத்தான் மனதால் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது நம்பி மகளே
வாழ்கவே.
மனமேடை தானே மனமான பிள்ளை மனமான கையில் விளையாட்டு பொம்மை மனமேடை தானே மனமான பிள்ளை மனமான கையில் விளையாட்டு பொம்மை விளையாட்டு காரே வருகின்ற தெய்வம் விளையாடுவார் காலம் உன் காவிரத்து சொல்லி வைத்த வேதம் உன் கட்டழகு மங்களத்தை வாழ்க இன்னும் இல்லை அது இல்லையம்மா. அவை கடவுள் இருந்தால் அதனால் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது. நம்பி மகளே நீ வாழ்கவே, நம்பி மகளே நீ வாழ்கவே, நம்பி மகளே நீ வாழ்கவே.
வாழ்க மகளை பல்லாண்டுகளை வாழ்க வாழ்கின்ற பெற்று உங்களோட முகத்தை பார்க்கும் போது அடுத்தது கட்டு வழிபோல் நெஞ்சம் மறுத்தது. காட்டு மூணு சொன்னார்கள் கண்ணா காதலே தீரவதி அற்புதமை நத்தாமரை குளத்தில் கத்தாரை கற்கிறார் முற்கரை முற்கரை முகப்புறம் முதுகாட்டில் காக்கை முருகன் இப்ப கண்ணால பார்க்கிறோம், பொய்யா முடியுமா?
காண்பது பொய், கேட்பது பொய், மெய்யாக இருக்காங்க. நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றார் காமருவர். மூர்க்கரை. ம் ஆமா, பொய்யா இருக்க முடியாது.
காதலை கேட்கிறோம், பொய்யா முடியுமா?
ஆமா, முடியாது.
தீர விசாரிக்கும் போது
மெய்யா இருக்கும்ன்றாங்க.
நெற்றி கந்திரத்தின குற்றம் அப்படின்னா தர்மத்தின் வாழ்வு தன்மை கடைசியில அப்படிங்கிற விஷயம் உண்டு.
குற்றம் குற்றமே சொன்னாங்க. ஆமா, சூதுகவும் தர்மமே வெல்லும் இருக்கு.
மரத்தை வார்த்தையில் பாருங்க, மரத்தை வார்த்தையில என்ன வச்சு
மனிதனை பேச்சித்து பாருங்க, மரத்தை வாசித்து பாருங்க, நல்ல மரம் எதுக்காகும்ன்றதுக்காக.
வார்த்தை பார்த்தீங்களா?
ஆமா,
கொத்தி பார்த்தா நல்ல மரமா, வயிறு மரமா, வயிறு இல்லாத மரமாங்கிறது பார்த்தீங்களா?
ம் தெரிஞ்சிடும்.
மனுஷனை பேச்சு பார்க்கணும்.
பேசும்பொழுதே நல்ல குடும்பத்தை பழக்க வழக்கம் அந்த பிள்ளைகளுக்கு தெரியும்.
சபை இருந்து பேசு.
சமயம் அறிந்து பேசு, பேசாமல் இருந்து வளர்ந்துட்டு இருக்காங்க.
சில நேரங்கள நான்கு பேர் போன மாதிரி போச்சு.
நாலு பேர் வச்சுபடி வாழணும்.
ஏன்னா வாய் காய் பேசுறீங்க,
பேச்சுக்கு பேச்சு தானே சாமி, பேச்சுக்கு பேச்சு தானே.
வாய் காய் சபை இருந்து பேசணும்.
ஆமா, சமயம் அறிந்து பேசணும், பேசாமல் இருந்து பழகணும்.
சில நேரங்கள்ல மரத்துக்கு ஓர் அறிவுனா இருக்கா?
ஆமா, இருக்கே.
அதே நேரத்துல பேசுறவனா பிள்ளை இருந்தா பேச விட்டு பார்க்கணும்.
ம் ஆமா, இல்லையா பேச தெரியும்.
நல்லா பேசுதா தெரிஞ்சுக்கணும். நான் பேய விட்டு பார்க்கிறேன்.
அது எப்படி சாமி? பெத்த தாய் பொம்பளை நாங்க பேய விட்டு பார்ப்போம், அது நியாயம். சாமி நீங்க சொல்றீங்க எப்படி நியாயமாகும்?
ஏன் பெண்கள் தான் பார்க்கிற, ஆண்கள் பார்க்கிறதா?
இல்ல, பெண்கள் பார்த்தா இது வரைக்கும் வழக்கம். இப்ப நீங்க சொல்றது வித்தியாசம்
பெத்த பிள்ளை அப்படி கேட்கறது இருக்கு, அதுக்காக அப்புறம் முடியாதுன்னா
இருக்கும். தகப்பனோட தாய்கிட்ட அக்கறை அதிகமா இருக்கும்.
தாய் வேறங்க. தகப்பன ஒரு விஷயம் எல்லாம் புரிஞ்சுக்கணும்.
நல்லா சொல்லுங்களேன்.
தாய்க்கு பின் தாரம் என்ன?
ஆமா, தாய்க்கு பின் தாரம்
தாய்க்கு அம்மாவுக்கு பிறகு மனைவி இருக்கா, காப்பாற்ற முடியும்.
இருக்காங்க. ம் ம் தகப்பனுக்கு பிறகு தாய் தான் காப்பாத்திக்கணும்.
தகப்பனுக்கு பிறகு தாய்க்கு பின் தாரம் மனைவி இருக்கா, தகப்பனுக்கு பிறகு யாரை ஏற்றுக்க முடியும்?
ஆமா, இருக்கா? முடியாது.
அதான் தகப்பன்.
ம் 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 ஆ சரி, நீங்க தானே இப்படி மட்டும் பேசாதீங்க.
நீங்க சாப்பாடு தான் போடுவீங்க, சாப்பாடு தான் கொடுக்க முடியும். வாங்கி கொடுக்கறத நீங்க சமைச்சு கொடுக்க முடியும். ஆனா சம்பாதிக்கிறவர் யாரு? ஆம்பளை. நான் இல்ல, நான் இல்ல, ஆமா ஆம்பளை இல்லையா?
அதைத்தான் சொல்றேன், ஆம்பளையில தான் சொல்றேன். சம்பாதிக்கிறது ஆம்பளைங்க தானே இருந்த ஒரு காலம் தான். இப்ப இப்படி சொல்ல முடியாது இல்லையா?
ஏன்
என்னதான் சம்பாதிச்சாந்தாலும் கொண்டு வந்து கொடுத்தாலும் அந்த பக்குவத்தோட இருந்தா தான் வாழ்க்கை நல்லா இருக்கும், சாப்பாடு நல்லா இருக்கும்.
விட்டு கொடுக்கிற வாழ்க்கையில கெட்டு விட்டு கொடுப்பேன், விட்டு கொடுக்காதவே இது எப்படி ஏற்றுக்க முடியும்?
கெட்டு போக மாட்டேன், கெட்டு போக மாட்டேன், கெட்டு போயிடுவாங்க. ஏன் சுவாமி, வாழ்க்கையில எதை விட்டு கொடுக்கணுமோ அதை விட்டு கொடுக்கணும்.
எங்க நீங்க அறிவா
எல்லாத்துலயுமே விட்டு கொடுக்க மாட்டேன். பிடிவா வாரத்துக்கு இருங்க, வாதத்துக்கு மருந்து உண்டு, பிடிவாதத்துக்கு மருந்து இருக்கா?
அறிவா அறிவாளி அறிவாளிக்கு மூன்று வழி. இல்லைங்க,
இந்த பிடிவாதங்கிற விஷயத்தை தான் விட்டு கொடுப்பவன் கெட்டு போறதுன்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப நான் ஒரு சின்ன சான்று கொடுக்குறேன்.
சொல்லுங்க.
விட்டு கொடுக்குற வாழ்க்கையில கெட்டு போறது இல்ல.
ம், கெட்டு போயிடுவாங்க.
விட்டு கொடுக்காதவன் சத்தியமாவா ஏற்க முடியுமா?
ஆமா, ஆ ஏத்துக்கிறேன், நான் ஏத்துக்கிறேன், நீங்க சொல்லுங்க.
இப்ப பாரத கதை படிச்சிருக்கிறா?
ம், படிச்சிருக்கேன்.
இந்த மூத்தவன் யாரு?
தர்மன்.
ரெண்டாவது
ரெண்டு அஞ்சு பேர் இருக்காங்க. தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
பீமனா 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 பீமனா
என்ன சுவாமி? வீமன்
பீமன்னா வேற, பீமன்னா வேற.
ம், வேறு.
பீமன்னா வேற.
ம்,
பீமனுக்கு மைந்தனார் வேதனாகம்னா, வேதனுக்கு மைந்தனார் வீரமாகம்னா, அந்த வீமன் வேறு, பீமன்னா வேறு.
ஆமா. ஆஹா, சரி, வேறு.
பீமன்னா யாரு?
ம், பீஷ்மரை சொல்லலாம்.
பீமன்னா
அவன் தான் அண்ணன் வீர பிறந்தவன் சொல்றான்.
இப்ப வாயு புத்திரன்னு சொல்லுவாங்க. வாயு புத்திரன் யாரு சொல்ல முடியும்?
ஆஞ்சநேயர் சொல்ல முடியும்,
இன்னொருத்தன் யாரு?
அவர் பிள்ளை சொல்ல முடியும். அவர் மகனே ஆஞ்சநேயர் பையன்
யாரு மகன்? பீமன் வந்து வாயு பகவானா யார சொல்லுவோம் அப்படின்னா ஆஞ்சநேயர் சொல்லுவான்.
ஆமா,
வாயு பகவான் யாரு சொல்லுவான்?
வாயு பகவான்னா காற்று தான் சொல்லுவான்.
வாயுக்கு எத்தனை பிள்ளைங்க?
வாயுவுக்கு எனக்கு தெரியும் ஆஞ்சநேயர் ஒருத்தர்.
எத்தனை பிள்ளைங்க? பீமன் இல்லையா?
ஆஞ்சநேயர் ஒருத்தர் நான் சொல்லிட்டேன்ல,
பீமன் என்ன பாய்ச்சி வந்து எங்களை கொடுக்குறியா?
வாங்கி போங்க. என்னமோ வாங்குறத மட்டும் திரும்ப முழுங்கா கொடுக்குற மாதிரி.
நான் உன்னை சொல்லிட்டுனா அப்ப நீ ஒண்ணு சொல்லணும்னா விஷயம் இருக்கா இல்லையா?
நீங்க ஒண்ணு சொன்னதான் நான் ஒண்ணு சொல்றேன். அப்புறம் என்ன?
ஏன் தெரியுமா?
ஏன்?
விட்டு கொடுக்குற வாழ்க்கையில கெட்டு போறதுல, விட்டு கொடுக்குற கெட்டு போறான்னு சொன்னா ஆஞ்சநேய பெருமானுக்கு போட்டி வந்துச்சு.
ம் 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 போனானே
பீமன் வந்து சகோதர மகளை பறிக்க போறேன் போனா போகும்போது இடையில வழிபறிச்சு யாரு தெரியுமா?
ஆஞ்சநேயர்.
படுத்தாரா?
ஆஞ்சநேயர் பெருமாள் இருந்தாருங்க.
வழிமறிச்சு இருக்காரு.
ஆமா.
இருக்கும் போது பீமன் போய் கேட்கிறேன், இந்த தான்கிற அகந்து யாருக்கு வந்துடக்கூடாது.
ம், யாரு வரக்கூடாது.
தானுங்கிற அகந்து வச்சு அழிவு உங்களுக்கு சோமன.
அது ஆமா, உண்மைதான்.
ஒரு சின்ன பையன் போய் தம்பி கடைக்கு போயிட்டு வாப்பா, அவனை போய்வான்.
கொடுத்து போயிட்டாரு.
டேய் கடைக்கு போடாம போவானா? போடா வேலை பயிர போடான்னு இல்லையா?
ஆமா, மரியாதை ரொம்ப முக்கியம்.
அப்ப என்னன்னா மரியாதை கொடுத்து வாங்க முதல்ல. அப்ப என்ன பண்றா பீமன் போய் அவன் பலசாலியா யானைகள் போல உண்டவன் பதினாறு.
எதை தொட்டாலும் வளையக்கூடிய வர வாங்கினவே அவனுக்கு திமிரு இருந்துச்சு.
அவ திமிர் இருக்கணும், எல்லாத்தையும் காட்டக்கூடாதுல்ல.
அது உண்மைதான்.
எனக்கு திமிர் இருக்குன்னா காத்தாத்த காட்டணும், எல்லாத்தையும் காட்டா ஒன்று நினைக்கணும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. திமிரை காட்டுறதுல என்ன சாமி பிரயோஜனம் இருக்கு? திறமையை காட்டினா ஒரு பிரயோஜனம் உண்டு.
திறமையை காட்டணும்.
திமிரை காட்டி என்ன பிரயோஜனம்?
போய் என்ன பண்றான் அந்த ஆஞ்சநேய பெருமான் வழி மறிச்சு படுத்து கிடக்கிறாரு.
ஆமா,
கிடக்கும் போது போய் எப்பா கொஞ்சம் வழி விட்டு போனா விட்டு போயிருப்பாரு.
விட்டுருப்பாரு.
வழி விட்டு போனா விட்டுருப்பாரு. நானும் அவன் சொல்றேன், ஏன் கிரண்டு போறீங்க, நீ வழி விடு, என் மனைவி மலரை கேட்கிறா பறிக்க போறேன்னா.
ம் ம்,
அப்பதான் ஓடுச்சு, நான் கிழவன் தானே, கிழவன் தானே, நீ சரியான ஆம்பளை, பதினாறாயிரம் யானைகள் வர கொண்டுவேன் அப்படி உண்மையானா நீ என்ன வாழ தூக்கி வச்சுட்டு போனான்னு சொல்லு,
கிழக்கு குரங்கு தானே. ம் ம், வாழை மட்டும் விட்டு ஓரமா தூக்கி வை.
வாழை தூக்கி வச்சுட்டு போனான்னு சொல்லு. நான் பார்த்து அவன் அப்படி சொல்றேன், நான் வாழை தூக்குவேன், ஆனா என் கையால் துடிச்சு போவேன், என் கதையில தூக்குவேன், தூக்கும் போது வாழை பிஞ்சு வந்து என்ன கேட்காதாங்க.
ம், கேட்கக்கூடாது.
ஆனா இவன் யாருங்கிற விஷயம் அவனுக்கு தெரியாது, ஆனா அவன் யாருங்கிற விஷயம் இவனுக்கு தெரியும்.
ம், இவருக்கு தெரியும்.
யாருக்கு? நித்திய பிரமாச்சாரம் இல்லையா?
ஆமா, ஆஞ்சநேயர்.
யார் ஆஞ்சநேய பெருமான்? அவன் என்ன பண்றாரு? நான் ஏன் சொல்ல வந்தா விட்டு கொடுக்காம கெட்டு போறேன், கெட்டு போவதில்லை அப்படிங்கிற சான்று கொடுத்து வந்திருக்கிறது.
ம், சரி சொல்லுங்க.
அவன் என்ன பண்றா? பைக்கா சொல்லும் போது வழிமறிச்சு முடிஞ்சா கூப்பிடான்னு சொல்ல அவன் மாத்திரம் என்ன பண்றான்?
ம்,
குரங்கு
சாதாரண குரங்குன்னு அவர் நினைச்சது.
அவனு கதையை தூக்கி தூக்குறேன், தூக்கும் போது தூக்க முடியல. அடுத்து என்ன பண்றான், கையில போட்டு தூக்குறேன். தூக்கும் போது அப்படி வாழை போட்டு அமைக்கிறது கையை தாங்க முடியல எனக்கு. அப்பதான் சொல்றான், வழிபடுற அப்பா அப்பா சிரிச்சாங்க. ஆஞ்சநேய போனான். ஏண்டா நீயும் ஒரு அப்பனுக்கு பிறந்தவே, நானும் ஒரு அப்பனுக்கு பிறந்தவே, உனக்குள்ள தன்மை எனக்குத்தான் இருக்கும்னு சொல்லி அப்பதான் கேட்டா, நீயும் வாய் புத்துறேன் நானும் வாய் புத்துறேன் அப்படின்னு. ஆனா விட்டு கொடுக்கல. ஆஞ்சநேயர் விட்டு போயிட்டானா?
உம் அங்க ஒரு நியாயமான விஷயம் நடந்திருக்குல்ல, யாரு யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்கல்ல.
அது மாதிரி
சாதாரண விஷயங்களை விட்டு கொடுக்காதால கெட்டு போறல சுவாமி. இப்ப அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் நீங்க தான் மகாபாரதம் சொன்னீங்கல்ல, பங்காளியும் பணங்காயும் பார்த்து வெட்டணும்னு இருக்கேன்.
ஆமா ஆமா, அதெல்லாம்
பங்காளி சொத்தை எடுத்து வாழ்க்கையில முன்னேற முடியுமா? முடியாதுல்ல. அப்ப யாருக்கு எதை கொடுக்கணுங்கிற விஷயத்துல பங்காளிகளுக்கு பிரிச்சு கொடுத்திருந்தா பாரத போர் முதல்ல நடந்திருக்குமா?
இறைவன் கொடுப்பதை அவன் தடுக்க நிற்பவன்.
யாரும் தடுக்க முடியாது, வேற எவராலும் கொடுக்க முடியாது.
மேடுன்னா பள்ளம், இரவுனா பகல், இன்பம்னா இல்லறம்னா இது வாழ்க்கை.
இருக்கு, பகல் இருக்கு, துன்பம் இருக்கு, துரோகம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
அப்ப நல்லதுன்னா கெட்டது.
இப்ப நீங்க சொன்னதுக்காக தான் நானும் சொல்ல வரேன்.
உன்னை கெட்டாத்தான் உன்னை இழக்க முடியும்.
ஆமா, நாட கூடான்னு கேட்டாங்க, முடியாதுன்னாரு. ஊரையாவது கூடான்னு கேட்டாங்க, முடியாதுன்னாரு. ஒரு வீடையாவது கூடானாங்க, கொடுக்க முடியாது. ஊசி நுழையக்கூடிய இடம் கூட அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. இப்படி விட்டு கொடுக்காதனாலதான் அவன் கெட்டு போயிட்டான். அப்ப கெட்டதுக்கும் காரணம் இருக்கு, விட்டு கொடுக்காததுக்கும் காரணம் இருக்கு. மாத்தி மாத்தி சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
வாதி பிரதிவாதின வார்த்தை எதிர்வார்த்தை என்ன வார்த்தை கொடுக்கறாலும் வார்த்தை பிரதிவார்த்தை வரும்.
ஆமா, இருக்குன்னா இல்லைன்னு பேசணும்.
இருக்கு இருக்குன்னா
அதுக்காண்டி இருக்கிறத இல்லைன்னு பேச முடியாது.
நான் பேசுவேன், இருக்குன்னா இல்லைன்னு நான் பேசுறேன்,
எப்படி பேசுவீங்க நீங்க? இந்த பாருங்க, ஒரு விஷயம் இருக்கு, அது உண்மை. உண்மையான விஷயத்தை இல்லை நீங்க பேசுவீங்களா?
நான் பேசுறேன்.
எப்படி பேசுவீங்க?
ராமாயணம் இருக்கேன்.
இருக்கு,
ராமாயணத்துல கதாநாயகன் யாரு?
ராமன் தான்.
வில்லன் யாரு? வில்லன் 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 வந்து யார சொல்ல முடியும்?
சொல்லுங்க. ம்,
ராமனை சொன்னேன்.
ஆமா
எதிரே வந்த தூதுவன் யாரு அப்படின்னா ஆஞ்சநேய பெருமான்.
இருக்காரு.
இதான விஷயம். ராவணனை கொன்னவன் யாரு கேட்டு யாரு சொல்லுவீங்க?
யார சொல்லுவா? அருளானே ராமன்.
ராமனை யாரு கொன்னானா யாரு சொல்லுவீங்க?
ராவணனை கொன்னது யாருன்னு கேட்டா யார சொல்ல முடியும்?
அதான் உங்களை கேட்கிறேன்.
இருக்கு வர அவர் தம்பிதான்,
யாரு யாரு
அவர் தம்பிதான்.
யாரு தம்பி?
விபீஷணன் தான் சொன்னாங்க, உண்மையை தான் சொன்னாங்க, அவங்களும் உண்மையை தான் சொன்னாங்க.
அவங்க சொல்றாரு, நீ என்ன? அது எப்படி?
ஏன் சுவாமி, ராவணேஸ்வரன் இறக்கும் தருவாயில இருக்காரு, ஆனா இறக்கல.
ம் சரி. ம் ம்
எங்க அண்ணனை கொல்ல முடியாது, அவனுக்கு ஒரு கலசை நெஞ்சுகிட்ட இருக்கு, அங்க அடிச்சா தான் உயிர் போகணும் விபீஷணன் தானே சொன்னாரு.
சரி.
சொன்னதுக்கு பிறகுதானே இவர் அடிச்சார் ராமன், இல்லைன்னா அடிக்க முடியாதுல்ல.
அப்ப கொன்ன அப்ப கொன்னவன்
ஆஹ் விபீஷணன் என்னங்க காரணம் இவர் தானே.
அப்ப ராமன் இல்ல, ராமன் இல்ல. நான் அதைத்தான் சொல்ல வருவேன்.
சொல்லுங்க, மாத்தி பேசுவீங்க.
நான் மாற்றி கூட பேசுவேன். இப்ப கொலை செய்யற குற்றவாளியா கொலை செய்யற காரணம் இருக்க குற்றவாளியா
காரணமா இருக்கவன் தான் தண்டனை அதிகம்.
தானே? இப்ப நான் கேட்க ஒருத்தர் வெட்டி கொடுத்துட்டான், ஒருத்தரை போய் விட்டு ஒருத்தர் வெட்டி கொடுத்துட்டேன்.
ஆ ஆ
அப்ப அருள் போய் சொல்றான், நீ வெட்டுறான்னு சொல்லிட்டு அருள் சொல்லிட்டு அம்மாட்டி போய் தான் வந்துட்டேன்.
சரி. ம்,
வெட்டணும்னு பிடிப்பாங்களா, அருளை பிடிப்பாங்களா?
வெட்டணும்னு முதல் பிடிப்பாங்க, அதுக்கடுத்து அறுபது பிடிப்பாங்க.
அது அப்புறம் கொலை பண்ணவன் யாரு?
ம், ஆதாரம் தான் முதல்ல முக்கியம் இங்க.
ராமனா? ரெண்டு பக்கம் பேசக்கூடாது.
அவ விபீஷணன் நீங்க
அவர் தாங்க சொல்றாரு, ராமர் எத்தனையோ பானம் போடுறாரு, ஆனா அவர் இறக்கல.
நீங்க எந்த வழிக்கு வந்து அதுக்கு சின்ன சான்று நான் கொடுக்குறேன், நீங்க எப்படி வேணாலும் பேசுங்க.
சொல்லுங்க
இப்ப சிவனுக்கு என்ன வேலை?
என்ன சுவாமி?
சிவனுக்கு என்ன வேலை?
அவர் கைத்தொழிலுக்கு அதிபதி அவரு.
மறைத்தல், காத்தல், அருளல், படைத்தல், காத்தல், ஐந்து மணி கதிபதி.
ம் எல்லாமே உண்டு. ஆமா,
பிரம்மனுக்கு என்ன வேலை?
அவருக்கு படைக்கிற வேலை, அவருக்கு காக்கிற வேலை, உயிரை பிடிக்கக்கூடிய வேலை.
மகாசுனுக்கு, யமனுக்கு என்ன வேலை? இது ஏத்துக்க முடியுமா?
ஏங்க எவனுக்கு என்னங்க வேலை? எவனுக்கு என்ன வேலை? அப்படி இல்ல,
யமனுக்கு என்ன வேலை?
உயிரை பிடிக்கிற வேலை.
இல்லையே.
எப்படி இல்லைங்கிறீங்க?
யமன் யார் உயிரா வந்திருக்காரா?
ஏன் மார்க்கண்டேயர் உயிரை பிடிக்கலையா?
மூணு உயிரை பிடிக்க போனேன்.
பிடிக்க போகலையா?
ஒண்ணு சத்தியமா, ஒண்ணு மார்க்கண்டையன்.
ம் ம் ஆமா.
மார்க்கண்டை பிடிக்க போனா யமன் செத்து போயிட்டான். அது வேற விஷயம். அடுத்த சுயநல போனாரு.
ம்
ஆனா உயிரை கவர வேலை யாருக்கு தெரியுமா?
ம் ஆமா ஆமா.
கிங்கிலியர்களுக்கு இல்லையா? அப்ப சொல்லுவது யாரு? சித்திரத்தை கணக்கு பாக்குற
சித்திரபுத்திர கணக்கு சொல்லுவாரு, இன்னாருக்கு உயிர் கணக்கு முடிஞ்சு போச்சுன்னா கொண்டு வராங்க.
கணக்கு பார்த்து இவனுக்கு ஆயில் முடிஞ்சு கொண்டு போய் கவரான்னு சொல்லுவாரு.
ஆனா சொல்றது ம் ஆ
ஆனால் கட்ட யாரு? இவன் நேரம் போக மாட்டான். முடியாத உயிரை கவர் செய்வது.
ஆமா
முதல்ல தூதுவன் கூட சத்தியவன் பிடிக்க, தூதுவனை பிடிக்க முடியல.
ஆமா. ம்
அடுத்து இவன் வந்தாரு, புரிஞ்சாரா? அடுத்து வந்து மார்க்கெட்டை பிடிக்க போனாரு. மார்க்கெட்டை பிடிக்க போனாலும் தன்னை பாதுகாப்பதற்காக, வாங்கிய வந்த வரத்திற்காக, இவனுக்கு சாப மோசனம் கிடைப்பதற்காக பிடிக்க போனாலும் விஷயம் உண்டு. இப்ப நான் கேட்கிறேன், உயிரை கவர்வது இவனுக்கு வேலை இல்லை.
ஆ ஆமா,
கெட்டதுதானே அவருக்கு வேலை. பூலோகத்துல செத்து போயிட்டு யாரும் சொல்றாங்க பாவம்,
எவனைத்தான் சொல்றாங்க. பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம்.
இது விஷயங்க.
ஆமா, இருக்குடா.
அப்ப இருக்குன்னா இல்ல, இல்லைன்னா இருக்கு.
அதுக்காண்டி இருக்கிறதுக்குள்ள இல்லைன்னு சொல்லிட முடியாது.
எப்படி
இல்லைன்னு பேசலாம், இருக்கிறது இல்லவே இல்லைன்னு பேசிட முடியாது.
யமன் செத்தாரா சாகலையா?
எவன் எவன் தான் இறந்தாரு?
ஏன் செத்தாரு?
குடிக்க போனா மார்க்கண்டேயனை மார்க்கண்டேயனை பிடிச்சிருந்தா ஒரு பிரச்சனை இல்லை.
ஏன் செத்தாரு? நீ
சிவபெருமான் உதச்சதுனால இறந்தாரு.
சிவனா வச்சாரு, நல்லா சொல்லணும் இல்லையே?
ஆமா, சிவன் தான் உதச்சாரு. சரி, மார்க்கண்டேயர் யாருக்கிட்ட போய் உட்கார்ந்துருந்தாரு?
எப்படிங்க?
லிங்கத்தை தானே கட்டி பிடிச்சிருந்தாரு.
அது அடிப்படை உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அடிப்படை உங்களுக்கு தெரியும்.
சொல்லுங்களேன், என்ன சொல்லுங்க சொல்லுங்க எங்க நீங்க சொல்லுங்களேன்.
ஆனா மறைக்கிறீங்க, அப்படியே பூசுற மாதிரி பேசுறீங்க. இப்ப ரெண்டு பேரு, இப்ப சாயாதேவிங்கிறவங்க இருக்காங்க, சங்கீதாதேவி, உதயங்கிற மொத்தம் மூணு பேர் இருக்காங்க.
ஆமா, இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
இது காரணம் சூரியமான மனைவிகள் சரியா?
ம் அந்த அம்மாவுடைய நிழலையே ஒரு உயிரா கொண்டு வந்து நிப்பாட்டாங்க.
யமதர்மன் சனி பகவான் அண்ணன் தம்பி தானே இருக்க.
ம் இருக்காரு. ம்
என்ன பண்றா? ரெண்டு பேரும் அண்ணன் தம்பினா ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணா பாவிக்கணும். அம்மா அப்பா ஒருத்தர் கூட ஒருத்தர் கூட கட்டக்கூடாது.
ஆமா. ஏங்க, ஒரு பிள்ளை நாலு வயசுல இருக்கு, ஒரு பிள்ளை ஒரு வயசுல இருந்துச்சுன்னா நாலு பிள்ளை நாலு வயசுல உள்ள பிள்ளைய கொஞ்சம் பொறுமையாயிடுறா, ஒரு வயசு பிள்ளை அழுதுன்னு அதைத்தான் கொஞ்சம் கவனிப்போம்.
அது பொறுமை வேறு.
ஆ
அவ மூத்த சொல்றானா போடுறான்னு சொல்லி சின்ன பிள்ளை போயிட்டு போறான்னு சொல்லணும். அம்மா சொல்லணும்.
ஆமா
அம்மா வந்து உங்களா பிரிக்க கூடாது.
ஆமா, பிரிக்க கூடாது.
உங்களா அவனோட தம்பி சின்ன பிள்ளை கொடுத்துட்டு போக அவன் சொல்லணும். அம்மா சொல்லலாமா? நினைக்க கூடாது. அவ எல்லாம் இடிக்கிறாங்க. இடிக்கும் போது என்ன சனி பகவானுக்கு அந்த அம்மா கூட கொடுத்துட்டாங்க, எவனுக்கு குறவே கொடுத்தாச்சு.
ஆமா ஆமா.
கொடுத்த உடனே எவன் என்ன பண்ணா, ரெண்டு பேரும் கூட தானே அப்படின்னு என்ன பண்ணாரு, அவனுக்கு கூட கொடுக்குறீங்க என்ன ஒரு வாய் எத்தனை பாக்கி சொல்லி எட்டி வச்சுட்டாங்க.
ம் ஆமா ஆமா ஆமா, பிரிச்சு விட்டாரு.
யாரு?
ஆமாவ.
எந்த கால்ல?
என்ன சுவாமி?
எந்த கால்ல?
வலது கால்ல.
இந்த இருக்கு வலது கால இருந்துச்சாரா?
ம் அதுல பாரு எந்த கால்? ம் ஆமா, வலது கால்ல.
கால்ல ரெண்டு கால் இருக்கு. இதுவா இதுவா வலது கால இடது காலையா?
வலது கால்ல தான்.
நல்லா சொல்லணும்.
வலது கால்ல தான்.
சரி இருக்கட்டும்.
அப்படியெல்லாம் இல்லை, நான் வலது கால்ல இருந்தா நீங்க மறுத்து சொல்லுங்க. நீங்க தான் இருக்குங்கிறத இல்லைங்கிறாச்சே, இல்லைன்னு சொல்றவராச்சே.
அப்புறம் அப்புறம் எப்படி இல்ல ஒரு கடிச்சு கதைகளும் தெரிய தோணுது.
ஆ
அப்ப இடிச்சவன் என்ன அந்த அம்மா என்ன பண்ணாங்க?
சாபம் கொடுத்தாங்க.
தாய் என்று பாராது எட்டி வச்சுட்டியே சொன்னாரா?
ம் ம் சொன்னாலே அந்த கால் புழு வைக்கட்டும்னு சொல்லிட்டாங்க.
என்ன சொன்னா? புழுக்கால மாற கிடப்பது.
ஆமா, அந்த ஆத்துல எந்த நேரம் புழு கால்ல இருந்து கொட்டிக்கிட்டே இருக்கும்.
அப்ப கீழே அக்னியார் ஓடிக்கிட்டு இருக்கு. இதான ஐயா இறந்தாச்சு.
ம்
அப்ப என்ன பண்ற? அம்மா தப்பு பண்ணிட்டு மன்னிச்சிருங்கன்னு சொல்றாரு.
ம் மன்னிச்சுக்க.
தப்பு செஞ்சுட்டேன் மன்னிச்சிரு அப்படிங்கும் போது தப்ப உணர்ந்துகிட்டாச்சுன்னா பிரச்சனை இல்லை.
அது உண்மைதான். எப்ப தப்ப ஒரு மனிதன் உணர ஆரம்பிச்சுட்டானோ அது தப்பு இல்லை, அவன் தான் மாறிட்டானே.
அம்மா அம்மா தப்ப செஞ்சு விட்டு நான் தப்பே செய்யலையே.
ஆனா யாரு செய்யல, ஏன் புள்ள புதுசா செஞ்சுட்டானா, எவன் செய்யாத தப்ப புதுசா செஞ்சுட்டான்னு பேசினா அப்புறம் அடுத்து என்ன செய்வேன்?
அதுக்குதான் எந்த குழந்தை நல்ல குழந்தை மண்ணில் பிறக்கையிலே அன்னை வளர்ப்பல என்னவாச்சு தப்பு ஒத்துக்கிட்டேன்.
நல்லவராவது தீயராவது அன்னை வளர்க்கிறீங்க. ஆமா,
ஒத்துக்கிட்ட பிறகு அப்பா நீ தவற உணர்ந்து விட்டேன், உணர்ந்துகிட்டேன்.
சாபத்துக்கு விமோசனம் வேணும்ல.
எனக்கு விமோசனம் கொடுக்கல. அப்பதான் சொல்றா, யார் தாய் சொல்றா, மார்க்கண்டே பிறக்கப்படுவான், மார்க்கண்டே உலகத்துல பிறந்த அவனுக்கு ஆயுள் முடியும். கவர செல்லும் போது எந்த பெண் என்று எட்டி மிதித்தாயோ அந்த பெண்ணோட பாதம் பட வேண்டும்.
ம் ஆமா, பெண்ணோட பாதம்.
யார் பாதம் படணுமா?
ஆமா, பட்டுச்சே.
பட்டுச்சா? எந்த பாதம் பட்டுச்சு?
ஆணுக்குரியது எது, பெண்ணுக்குரியது எது? காலில் அதை நீங்க திருப்பி சொல்லக்கூடாது.
இது நான் சொல்லக்கூடாது.
நான் வலது காலில் சொன்னப்ப அது சரியில்லைன்னு சொன்னீங்கல்ல.
ஆணு இந்த சக்தி சிவன்
அப்புறம் ஏதோ ஆமா,
புரியுது.
ஏகலைவன்
இதை விடுங்க, ஏகலைவன் அப்புறம் போட்டு அது குருவில வித்தை விட்டு விட்டு அது விஷயம். ஆஹ் குரு இல்லாம கத்துக்கிட்டேன் அது ஒரு விஷயம். குடை பத்தி அது ஒரு விஷயம். எங்களை விட்டீங்கன்னா இந்த இந்த கதைகளும் கேட்டிருக்காதுகள், அதெல்லாம் படிச்ச கதைகள் இல்லையா? விஷயம் உண்டு. இப்ப நான் கேட்கிறேன் சொன்னீங்கல்ல, வலது காலா இடது காலா?
வலது கால் தான், வலது கால் தான்.
அதான் கேட்கிறேன். நீ உன் வழிக்கு நான் வருவேன்.
பலமே வலது கால் தான் அதிகம். ம்
அப்ப யமதர்மன் வந்து போய் முடிச்சார வலது காலன்ட்டு தானே?
ம் ம்
அப்ப பெண் எந்த காலம் வச்சா? சிவன் மதிச்சாரா சக்தி மதிச்சாரா?
சக்தி தான் மிதிச்சா.
சக்தி எந்த பக்கம் இருக்கா?
சிவன்ல பாதி இருக்கா?
அதான் எந்த பக்கம்?
எங்கிட்ட இருக்கா நீங்களே சொல்லுங்க.
எங்க இருக்கான கொல்லப்புறமா இருக்கா?
அங்கிட்டு இருந்துட்டு போறாங்க விடுங்களேன்.
வலது புறமா இடது புறமா?
சொல்லா கேட்டா சொல்லுங்க.
மனைவிக்குரிய இடம் வலது புறமா இடது புறமா?
தாலி கட்டையில எங்கிட்ட உட்கார வைப்பாங்க
ம்
சாமி? இந்த இடது புறம் தான் வைப்பாங்க.
நான் ஐம்பத்தி ரெண்டு கொண்டாடி கட்டுவேன் இல்லையா?
நீங்க கட்டினவர் தெரியும். ம்
ஆக மனைவிக்குரிய இடம் வலது புறம், ஆண்களுக்குரிய இடம் இடது புறம்.
ம் இடதுபுறம்.
அப்ப மிதிச்சது எந்த காலு?
இப்ப தானே சொல்றீங்க, அப்புறம் என்ன திருப்பிக்கிட்டு எந்த காலு?
ஏமா நல்லா புரியுதா இல்லையா?
ஆண்களுக்குரியது எனக்கு புரியுது. ஆண்களுக்குரியது பெண்களுக்குரியது.
வலது புறம் இடது புறம்.
அப்ப எந்த காலில் வச்சிருப்பா?
இங்க வாங்க, அப்ப நான் வர்றேன்.
ஏ
எவன் மிதிச்சது வந்து இடது கால மிதிக்கப்பட்டான், இது கதை.
ஆமா.
ஆனால் பெண் என்று பாதாள மிதிச்சுடைய அந்த பெண்ணோட பாதப்பட வேண்டும் சொல்லி அவ என்ன பண்ணா? எம்பெருமான் ஈசன் ஒரு பக்கத்துல இருக்கும் போது சக்தி வாலிபர சக்தி வலது கால அப்பதான் பாவ மோசனம் கிடைச்சது.
ஆமா இருக்கு.
இது கதை இல்லையா?
ம் ஒரு தடவை எவ்வளவு நேரத்துக்கு தான் சொல்லுவீங்க நீங்க?
ஒரு விடுவிட்டு நானும் பார்த்துட்டு இருக்கோம்.
என்ன வேலையை வந்து எப்படி?
சம்பளம் சும்மா இருக்கா?
ஆமா சம்பளம் ஆமா சொல்.
ஊர் காசு
இங்க வயிற்று தெரியல பாத்தீங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
வயிற்றுல தண்ணி குடிமா.
எனக்கு இல்ல சொல்லுங்க.
இரண்டு விட்டு என்ன வேணும்?
இருந்த வீட்டுக்கு என்ன வேணும்? விளக்கேற்றி வைக்கணும். இருந்த வீட்டுல விளக்கேற்றி வைக்கணும்.
என்ன அங்கிருந்து பாக்குற ஆளு சம்பளம் வாங்குறாரா?
சரி சரி.
ஏய், இருக்க அப்பா பேர் என்ன?
அண்ணே அவர் செவனே அங்கேதாங்க பேசிக்கிட்டு இருக்காரு. நம்பி நங்கை மோகினி Valli.
அம்மா பேரு? போன் பேரு? இங்க எதுக்கு தான் வந்த?
சும்மா கோழி வரட்ட மாதிரி பறவை விரட்டிட்டு இருக்கேன்.
வீட்டுல வேலை வீட்டுல வேலை நீங்க வந்திருக்கியா?
ஆ அதுக்கு ஏன் அப்படி பேச சொல்றீங்க?
இப்படி சோறு வெட்டி மட்டும் வாங்கிட்டு போயிடலாம்.
சிவ சிவா சிவ
எப்ப பார்த்தாலும் பொறுமையா பேசினாலும் அவருக்கு பிடிக்காத போல இருக்கு.
சம்பளம் இருக்கு, காசு தான் பெருசு.
காவல் பார்த்துட்டு இருக்கேன்.
காசு இல்லைன்னா மனுஷன் கிடைக்காது. இந்த காசு இருந்தா மதிப்பாங்க பத்து பேரு.
மனுஷன் நல்ல மனுஷனா போதும், இருந்தா போதும். நான் கெட்ட மனுஷன் நல்ல மனுஷன் செத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
நீ எல்லாம் எப்ப திருந்த போற? நீ காசு இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்கம்மா.
ஏன் யாரு சாமி சொன்னது?
நான் தான் சொல்றேன், காசா லேசா, காசா லேசா, காசா
அப்படியெல்லாம் கிடையாது. வாழ்க்கைக்கு வாழ்க்கைக்கு காசு தேவையே தவிர காசுக்காக வாழ்க்கை வாழ முடியாது.
அது நியாயமானது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு வட்டம் தான். பிறக்கிற குழந்தை, குழந்தை பிறந்த பிறகு இந்த முதல் குளிப்பாட்டம் யாருக்கா தெரியுமா?
ஆமா தெரியாது தெரியாது.
அந்த குழந்தைக்கு தெரியுமா? எங்க அப்பா தான் குளிப்பாட்டினாரு, அம்மா தெரியாது.
சொன்னாதான் தெரியும்.
அவன் இருந்து ஆணாகி கிழவனாகி முதியவனாகி இறக்குறான்.
பிறக்கும் பொழுது யார் குளிப்பாட்டாலும் தெரியாது, அப்பவும் யார் குளிப்பாட்டாலும் தெரியாது.
இறக்கும் போது இதான் வாழ்க்கை. முடி சார்ந்த மன்னர்கள்லாம் மன்ன மன்னர் ராஜவர்மனை பத்து கோடிக்கு சொன்ன அதெல்லாம் ஒண்ணுக்கு புண்ணியம் இல்ல.
கடைசி பிடி சம்பளம்.
சாகும் போது எப்படி வந்தாங்க அந்த மாதிரி போயிடுவேன்.
அப்பெல்லாம் நாலு பேர் தூக்கிட்டு போனாங்க. இப்ப நாலு பேர் தூக்கிட்டு போறது இல்ல, அந்த வண்டி வீட்டுக்கு வந்துருது.
இப்படி அறிவா பேசுறீங்க, இப்படி அறிவா பேசுறீங்க, நீ இங்க வரலாமா?
இவ்வளவு அறிவா கேட்கிறீங்களே, இவ்வளவு அறிவாளியான நீங்க இந்த இடத்துக்கு சொல்ல வரலாமா?
ஹலோ சம்போ மகாதேவா.
இருந்த வீட்டுக்கு என்ன வேணும்?
வெளிச்சம் வேணும், நீர் வேணும்.
வர ஏன்னா அவனுடைய அந்த அப்படி நம்ம தேங்காய் உடைக்க கூடாது. உனக்கு நான் புருஷன் பார்த்து வந்திருக்கேன்.
மண்டே முடியும்.
சிறப்பா சொல்லுங்க முதல்ல அந்த புருஷனுக்கு.
அதே அப்பா இவனை கடுப்பா சொல்லிடுவா. மாப்பிள்ளை யார்? என்ன பேரு? யார் தெரியுமா? முருகப்பெருமான் தான் மாப்பிள்ளை.
ஏன் அப்படி வாழ் வாழ் கத்துவீங்க?
அப்படி சொல்லுங்க.
பொறுமையா பேச தெரியாது.
என்னம்மா
அப்படி பேசுங்க, பாப்பா சொல்லுங்க.
முருகன் தான் மாப்பிள்ளை.
ஆஹ் சபா.
ம் உன் கூட சேர்ந்தா நான் எப்படி உருப்பட முடியும்?
பொம்பளை பொம்பளை பிள்ளைன்னா பொறுமையா தான் பேசணும்.
பொறுமசாமி பொறுமசாமி.
என்னது பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு.
பொறு பொம்பளை பிள்ளை பொறுமையா தான் பேசணும். அது கோபம் வந்தா தான் சாமி அப்படிலாம் பேசுவேன்.
கோபம் வந்தா எனக்கு யோகம் வந்த மாதிரி.
கோபம் பட மாட்டேனே.
கோபம் இங்க இருக்கணும், உணவு இருக்கணும் இல்லையா?
ஆ அப்படிங்கிறீங்க. ஓஹோ, விருப்பம் இல்லை,
ஆத்தா முருகப்பெருமான் பிடிக்கல அப்படிங்கிற விருப்பம் இல்லை. ஏன் ஏன்
விருப்பமே இல்லை. ஐயா வேணாம் சாமி, நல்லா இருப்பீங்க. நீங்க இறந்த காலி விடுங்க.
ஏன் கல்யாணத்தை பத்தி நீ வந்து ரொம்ப வருத்தப்படுறீங்க? என்ன காரணம் தெரியுமா? கல்யாணம் பத்தி
வேண்டாம் வேண்டாம்.
கல்யாணம் ஆயிரம் காலத்து பயிரமா, அது பூங்காத்த பொண்ணு, இந்த பொண்ணு மனசில்லை என்ன? கந்தன் கணவன் வெளியே வரவன் சடாச்சரன் சதகுரியன் முத்து முத்தான முத்து கூட பார்த்திருக்கேன்.
நீங்க
பிடிக்குதா பிடிக்கல?
ஏன் சுவாமி எப்படி மேலப்பட்ட அஜித் குமார் மாதிரியே நீங்க பாடுறீங்க? அந்த நேரத்துல அப்படிதான் பாடுவாப்ல.
தாயை போல சேலை நூலை போல, தாயை போல புள்ள நூலை போல சேலமாங்க, எல்லாம் ஒண்ணுதானே.
முருகப்பெருமான் எனக்கு வேணாம். ஏற்கனவே கல்யாணம் ஆனவரை கல்யாணம் பண்ணிட்டா எங்க அம்மா அடிப்பாங்க.
அம்மா அடிப்படை
பணியாரம் பார்த்திருக்கியா?
பாத்திருக்கேனே.
பணியாரம்
எனக்கு சுட தெரியும் சாமி, என்னவோ சொல்றீங்க?
சுற்றிருக்கியா?
எவ்வளவு அரிசி போடணும், எவ்வளவு அதுல உளுந்து சேர்க்கணுங்கிறதெல்லாம் கணக்கு தெரியும்.
சுற்றிருக்க.
சுட்டுக்கேன்.
புது சட்டிக்கு பணியாரம் நல்லா வரும், பழைய
புது சட்டியில பணியாரம் பிச்சுட்டு போயிரு. பழைய சட்டிக்கு அப்படி புசு புசு புசுன்னு வரும்.
பாத்தியா? முருகை பழகுன சட்டி
எப்படி தெரிஞ்சு வச்சிருக்கு பாருங்க.
சொல்ல மாட்டேங்கிறமா?
அல்லும் பகலும்
அவன் யோகத்தோட இருப்பதை கொடுத்து சொல்ல மாட்டேங்க.
அப்பா, நமக்கு பழைய சட்டியே வேணாம், பணியாரத்தையே நான் மறந்துட்டேன். புது சட்டியா வாங்கி கூட நான் பழைக்கு நான் பணியாரம் ஊத்துவேன் தவிர பழைய சட்டியை கொண்டே வச்சு அடுப்பறிக்கிற பொத்து ஊத்துனா மாவு வீணா போயிருப்பா. போய் எனக்கு தவ விட புரிந்து வந்தவரே பூமியில் போல் புகழும் Narathar
ஒரு மரமில்லை வேதனையிலே சொன்ன ஒரு மரமில்லை வேதனையிலே சொன்ன ஆறு முறை தீண்டா நடைபெற பிரமணங்கள் சொல்ல மாட்டேங்கிறவன்.
எனக்கு பரிந்து கொண்டு செஞ்சவர் அது போதும். கேள்வி இல்லாமல் எங்கேயும் போய் போதும் செய்தல் அது
உனக்காக நான் சொன்ன போதாய் சிவமே கவலை கொண்டாடி மாறி வந்து சொல்லி
ஊட்டி கொடுப்பதும் கோத்திரத்தில் முறைய ஓட்டவர் சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறை இதை செய்தல் அது
கூட்டிய என்னை பார்த்து
உங்களை பார்த்து ஏறி மாப்பிள்ள உங்களுக்கு அது
மீச துடிக்கிறது. மீச தினந்தோறும் மீசையை போட்டுருவேன். அறிவு அறிவை குட்டி பொண்ணு பெண்ணு குட்டி பாத்திரங்களை பார்த்து கொண்டு இந்த வகையில என் மக்கள் முருகப்பெருமானை குமைக்கும் என்று மனசில் காட்டுகின்ற வருகின்றேன். சத்தியம் நாராயண.
போயிட்டு வா. ஏப்பா வீட்டுல எல்லாம் வச்சு என்ன அவரை பராமரிக்கிறாங்க?
ஏட்டா நான் தெரியாம தான் கேட்கிறேன், உனக்கு இருக்கா இல்லையாட்டா?
இல்ல இங்கே இந்த கத்து கத்துறாரு, வீட்டுல எப்படித்தானோ?
இல்ல உனக்கு இருக்கா இல்லையா?
இருங்க போய் பார்த்துட்டு வரேன். பேக்கல.
நல்ல நில கண்ணாடியா வச்சு பாரு. ஹலோ.
எப்போ எப்போ.